வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. ஒன்றும் இல்லைங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெட்ராஸுக்கு மட்டும் சென்னை உயர்நீதிமன்றம் அது காலி பணியிடங்கள் வந்து முந்நூற்றி பதினொன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், ஒரு முந்நூற்றம்பது கிட்ட வந்தாலும் வரும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு முந்நூ முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், அந்த நம்பிக்கையில் போட்டேன். ஆனால் நம்ம முந்நூற்றி பதினொன்னே வச்சுப்போம். இதுக்கு இன்டர்வியூ உண்டா, ப்ராக்டிக்கலில் எப்படி கேள்வி கேட்பாங்க, இதை பற்றி நிறைய கேள்விகள் இருந்தது. அதோட நோட்டிஃபிகேஷன் எடுத்து நான் டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன், ஃபோட்டோவாக போடுறேன், கீழே பாருங்கள். இதுக்கு இன்டர்வியூ உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ உண்டுங்க. இன்டர்வியூ கண்டிப்பாக உண்டு. அதுக்கு one is to two ratio எடுப்பாங்க. எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதவி இருக்குன்னா மொத்தமே அஞ்சு போஸ்ட்டு அதுக்கு மேலே இருந்ததுன்னா பத்தாச்சும் இருக்குங்க. இப்போ அஞ்சுக்கு மேலே இருந்தால் ப்ராக்டிக்கலுக்கு one is to five ratio கூப்பிடுவாங்க. ஓகேங்களா, one is to five ratio கூப்பிடுவாங்க ப்ராக்டிக்கலுக்கு. இப்போ நீங்கள் சிவி முடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் போது ஒன் is to five ஒரு பதவினா அஞ்சு பேரை கூப்பிடுவாங்க அதுக்கு ப்ராக்டிக்கலுக்கு. ஓகேங்களா. இதுவே ஒரு மொத்த பதவியே மொத்தம் நாலே சீட்டு தான் இருக்குது, ஒரு ஊருக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நாலு சீட்டு தான் இருக்குன்னா அப்போ எத்தனை கூப்பிடுவாங்கன்னா நாலுக்கு இன்ட்டு த்ரீ போட்டு ஒன் is to three கூப்பிடுவாங்களா அப்படின்னு தான் கீழே போட்டிருக்காங்க. அதை நான் பக்கத்தில் போடுறவங்களுக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ராக்டிக்கல் கூப்பிடுறது. இன்டர்வியூ இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்டர்வியூக்கும் மார்க் இருக்குது. இன்டர்வியூக்கு ஒன் is to two ரேஷியோவில் கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஆனால் அதான் மொத்தமே இந்த முந்நூறு சில்லற வேகன்சி தான் இதுக்கு. சென்னையில் பாருங்கள், ஏழாயிரம் பேர் அப்ளை பண்ணிருக்கீங்க. இந்த வேலை வாய்ப்போட முக்கியத்துவம் எத்தனை பேருக்கு பாருங்க. இவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம. இதுக்கு ஒரு தெளிவான வழிமுறை வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் நிர்வாகம் கொடுக்க மாட்டுது. அடுத்து எப்போ வரும், ஒரு ஆனுவல் பிளானர் இருக்குது, இல்லை ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குன்னா அது எக்ஸாம் எப்போ, ரிசல்ட் எப்போ அப்படின்னு போட்டு தெளிவாக பண்ணணும். ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஏங்க எப்படி ரிசல்ட் சீக்கிரம் விடுவாங்க, ஏழாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏழாயிரம்ன்ற எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மிங்க. ஏன்னா மிஷின் தான் திருத்த போகுது, அது ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டாயிரம் திருத்துறோம் அப்படின்னா பேப்பர்லாம் எப்போ கரெக்ஷன் பண்ணிருப்பாங்க. சிவி எல்லாரையும் கூப்பிட்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க, சிவி கூப்பிட்டாங்க. அந்த சிவி கூப்பிட்டு அவங்களுக்கு உடனே வந்து ப்ராக்டிக்கல் கூப்பிட தெரியாதா? ப்ராக்டிக்கலுக்கு எங்கே வைக்கலாம், எந்த இடம் வைக்கலாம், எந்த காலேஜ் வைக்கலாம், எங்கே வந்து டைம் கொடுப்பாங்க, இல்லை எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் இருக்குல்ல, இப்போ ஆல்ரெடி முடிச்சாங்க பாருங்க, அவங்களுக்கு வச்ச மாதிரி அங்கே வைக்கலாமான்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் இதில் எப்படின்னா, இப்போ போகிற நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு என்ன ப்ராக்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா சமையல் இருபது மார்க்கு, அப்புறம் இந்த வேலைகள் வீட்டு வேலைகள் இருபது மார்க், மொத்தமே நாற்பது மார்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பது மார்க் ப்ராக்டிக்கல் வச்சு தான் அவங்க வந்து இன்டர்வியூ கூப்பிட போகிறாங்க. அதுவும் நான் இங்கே கொடுக்குறேன் பாருங்க, மொத்தமே நாற்பது மார்க் தான். ஸோ இவங்க ரெண்டே வேலையாக கொடுத்து முடிச்சிட்டாங்க டாபிக்கு, சமையல்னு சொல்லிட்டு. இதில் குக்கிங் வந்துருச்சு. சமையலை பொறுத்த வரைக்கும் குக்கிங்கில் சமையல்ல என்னெல்லாம் வரும்னா க்ளீனிங் வரும் தான். ஓகேங்களா, பாத்திரம் கிளீனிங் கண்டிப்பாக வரும், இடம் கிளீனிங் கண்டிப்பாக வரும், சமையல் நீட்டாக பண்ணுறவங்க வந்துடும், அது ஓகே. அது இப்போ பண்ணாங்கல்ல அவங்களுக்கும் இருந்தது, எஸ்ஆர்எம் சொல்லிட்டு பண்ணாங்கல்ல அவங்களுக்கு சமையல் இருந்தது. அடுத்தது வீட்டு வேலைகள்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சுட்டு வெறும் இருபது மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, வீட்டு வேலைகள். அப்போ அந்த இருபது மார்க்கை எத்தனையா பிரிக்கலாம்? நாலு மார்க் நாலு மார்க் போட்டு அஞ்சா பிரிக்கலாமா?
சமையலை ரெண்டாக பிரிச்சு ஏழு டாஸ்க்காக வச்சுக்கலாமா? அவங்க விருப்பம் தாங்க. இந்த வீட்டு வேலைகள்ல எத்தனை டாஸ்க் வைக்கிறாங்களோ, இல்லை எங்களுக்கு வச்ச மாதிரியே எஸ்ஆர்எம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குது. இல்லை எஸ்ஆர்எம் வேணா ஏதாவது காலேஜில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எப்படி வச்சாங்கன்னா சும்மா ரெண்டே டாஸ்க் தான் வச்சாங்க. மென்ஸுக்கெல்லாம் தண்ணி தூக்குறது, பைண்டிங் பண்ணுறது, உமன்ஸுக்கெல்லாம் கோலம் போடுறது, வெத்தலை மாலை கட்டுறது, இல்லை துணி தைக்கிறது, இந்த மாதிரி வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் சென்னைக்கு மட்டும் அப்பயும் ஒரு முந்நூறு மேலே வேகன்சி விட்டாங்க, இப்பயும் ஒரு முந்நூறு மேலே வேகன்சி விட்டாங்க. அப்படின்னா இந்த சென்னை ஒரே மட்டும் பாருங்க, ஓஏ மட்டும் எத்தனை பேர் இருப்பாங்க? இல்லை ஃபுல்லாக அவ்வளோ ஓஏ இருப்பாங்க, அவ்வளோ பேருக்கு வேலை இருக்கும். ஏன்னா அத்தனை கேஸ் நிலுவைகள் இருக்கு, எந்தெந்த டாக்குமெண்ட் எங்கே வைக்கணும், அவ்வளோ பிரச்சனை இருக்கு. டாக்குமெண்ட் ஜூனியர் வேலை நல்லாவே வேகன்சிஸ் கிரியேட் ஆகுது, நல்லா கிரியேட் ஆகுது, விட்டுட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சென்னையை பொறுத்தவரை இது கம்மி தான், அதாவது முந்நூறு பேருக்கு ஏழாயிரம் போட்டுருக்காங்க ரேட்டு, அதனால சீக்கிரம் வந்துடும். உங்களுக்கு சீக்கிரமாக சிவி கூப்பிட்டாங்களே, இது ரெண்டாயிரத்தி எழுநூறு யாருமே சீக்கிரமாக கூப்பிடவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அக்டோபர் இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒரு வருஷமா தாண்டி போகுது. அவங்களுக்கு இப்போதான் சிவி முடிஞ்சு ப்ராக்டிகல் முடிஞ்சு இன்னும் ரிசல்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்குது. அந்த ப்ராக்டிகல்லாம் ரொம்ப மோசம். அதான் ப்ராக்டிகல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. அதுக்கேற்றவே ப்ராக்டிகல் தயார் பண்ணுங்க. என் சேனல் மட்டும் இல்லாமல் எல்லா சேனலையும் வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ராக்டிகலை பொறுத்தவரையும் அங்கே உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாதுங்க. ஒரு டாஸ்க்கு தப்பாக பண்ணாலும் அடுத்த டாஸ்க்கு தெளிவாக பண்ணிப்போங்க, எல்லாமே சரியாக நடக்கும். நல்லா வேலைக்கு போவீங்க, படிங்க. நான் டென்த்து தான் படிச்சுக்கிறேன், இது படிச்சிருக்கேன், சிவி போனேன், எதாவது சொன்னாங்க, இதெல்லாம் எதுவுமே கவலை கவலைப்படாதீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சிவி போயிருந்தான், அவனுக்கு வந்து அவங்க சிவியில் கோவமாக பேசிட்டாங்க, ஏதோ சரியாக இல்லை, சரியாக ஆர்டர் வைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணான். ஆனால் அவனுக்கு ப்ராக்டிகல் கூப்பிட்டாங்க. ஸோ சிவி பொறுத்தவரையும் நீங்கள் என்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு விட்டுருவாங்க. ப்ராக்டிக்கல் கூப்பிட வேண்டிய ஆளை எல்லாருமே கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், அவ்வளோ மார்க் மார்க் எடுத்திருக்கேன்னு வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. நல்லபடியாக ப்ராக்டிக்கல் போயிட்டு வாங்க. நன்றி.